தமிழ்நாட்டு அரசியல் மீண்டும் ஒரு தீர்மானகரமான கட்டத்தில் நின்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நாளுக்கு நாள் அருகே வருவதால் மாநில அரசியலில் பரபரப்பு அதிகரித்து வருகிறது. ஒரு பக்கம் ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகம் தங்களின் ஆட்சி சாதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லி வருகிறது. மறுபக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முழு பலத்துடன் களமிறங்கியுள்ளது. ஆனால் இந்த முறை தேர்தல் இரண்டு பெரிய கட்சிகளுக்கிடையேயான போட்டியாக மட்டும் இல்லை. தென்னிந்தியாவில் தனது இருப்பை வலுப்படுத்த பாரதிய ஜனதா கட்சி தீவிரமாக முயற்சி செய்து வருகிறது. அதே நேரத்தில் சிறிய பிராந்திய கட்சிகள், சாதி கணக்குகள், கூட்டணி அரசியல் மற்றும் தொகுதி பங்கீட்டு கணக்குகள் இந்த தேர்தலை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றுகின்றன. திராவிட அரசியல், சமூக நீதி, தமிழ் அடையாளம், மத்திய மாநில உறவுகள், இலவச திட்டங்கள், வேலைவாய்ப்பின்மை, கல்வி மற்றும் சுகாதாரம் போன்ற முக்கிய விஷயங்கள் இந்த முறை வாக்காளர்களின் முடிவில் மிகப்பெரிய பங்கு வகிக்க உள்ளன. இந்த அனைத்து அரசியல் சமன்பாடுகளையும் கருத்தில் கொண்டு இன்று உங்களுக்காக நாம் கொண்டு வந்திருக்கிறோம் Tamil Nadu Election twenty twenty six சமீபத்திய ஒப்பீனியன் போல் சர்வே. இந்த கருத்து கணிப்பில் எந்த கட்சியின் நிலை வலுவாக உள்ளது, எங்கு கடும் போட்டி நிலவுகிறது, எந்த பகுதிகளில் ஆட்சி மாற்றத்தின் அறிகுறிகள் தென்படுகின்றன என்பதெல்லாம் தெளிவாக பார்க்க முடியும். வீடியோவை தொடரும் முன் உங்களிடம் ஒரு சிறிய கேள்வி. நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம், நகரம் அல்லது ஊரிலிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள்? மேலும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டின் ஆட்சி எந்த கட்சியின் கைகளில் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை கமெண்டில் கண்டிப்பாக எழுதுங்கள். மேலும் நண்பர்களே, எங்களின் இந்த தேர்தல் பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை மனதார லைக் செய்யுங்கள். இதுபோன்ற துல்லியமான தரையிலிருந்து வரும் ஒப்பீனியன் போல்களை முதலில் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். சரி, இனி எந்த தாமதமும் இல்லாமல் தொடங்கலாம் Tamil Nadu Election twenty twenty six Opinion Poll. இந்த முறை தமிழ்நாட்டு மக்கள் எந்த திசையை தேர்வு செய்யப் போகிறார்கள் என்பதை பார்ப்போம். இப்போது மாவட்டம் வாரியான நிலவரத்தை நோக்கி நகர்கிறோம். முதலில் திருவள்ளூர் மாவட்டம். இங்கு மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி ஆளும் கூட்டணியான செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு ஆறு தொகுதிகள் ஆதரவு கிடைக்கும் என்று தெரிகிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மொத்தமாக பார்த்தால் திருவள்ளூரில் தற்போதைக்கு ஆளும் கூட்டணிக்கே முன்னிலை இருப்பதாக தெரிகிறது.
அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்க்கலாம். இங்கு மொத்தம் ஏழு தொகுதிகள் உள்ளன. இங்கும் அரசியல் நிலவரம் பெரும்பாலும் அதே மாதிரியானதாகவே இருக்கிறது. செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகள் கிடைக்கும் எனவும், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகள் கிடைக்கும் எனவும் ஒப்பீனியன் போல் தெரிவிக்கிறது. இந்த மாவட்டத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் எந்த தொகுதியையும் கைப்பற்றும் நிலை இல்லை. செங்கல்பட்டில் போட்டி நேரடியாக இரண்டு பெரிய கூட்டணிகளுக்கிடையேதான் நடந்து வருகிறது. இப்போது காஞ்சிபுரம் மாவட்டம். இங்கு மொத்தம் நான்கு தொகுதிகள் உள்ளன. இங்கு செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஒரு தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கணக்கில் செல்லும் எனவும் தெரிய வருகிறது. காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் மூன்றாவது சக்தியின் நுழைவு போட்டியை மேலும் சுவாரஸ்யமாக மாற்றி வருகிறது. அதன்பின் ராணிப்பேட்டை மாவட்டம். இங்கும் மொத்தம் நான்கு தொகுதிகள் உள்ளன. சர்வே முடிவுகளின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாவட்டத்தில் எந்த கூட்டணியும் தெளிவான முன்னிலை பெறவில்லை. போட்டி முழுக்க முழுக்க சமநிலையாக காணப்படுகிறது. அடுத்து வேலூர் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் ஐந்து தொகுதிகள் உள்ளன. இங்கு நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு லேசான முன்னிலை கிடைக்கிறது. என்டிஏக்கு மூன்று தொகுதிகள், செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என ஒப்பீனியன் போல் சொல்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. வேலூர் எதிர்க்கட்சி கூட்டணி வலுவாக மேலெழும் பகுதிகளில் ஒன்றாக தெரிகிறது. இறுதியாக திருப்பத்தூர் மாவட்டத்தை பற்றி பேசலாம். இங்கு மொத்தம் நான்கு தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி முழுமையாக கடுமையான சமநிலையுடன் உள்ளது. செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்திலும் எந்த மூன்றாவது கட்சியும் தீர்மானகரமான பாத்திரத்தில் இல்லை. நேரடி மோதல் இரண்டு பெரிய கூட்டணிகளுக்கிடையேதான் நடைபெற்று வருகிறது. இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் முடிவுகளின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு இங்கு வெறும் ஒரு தொகுதி மட்டுமே கிடைக்கும் என்று தெரிகிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய முன்னிலை பெற்று ஐந்து தொகுதிகளில் வலுவான நிலைப்பாட்டில் உள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. கிருஷ்ணகிரி எதிர்க்கட்சி கூட்டணி முழுமையாக ஆதிக்கம் செலுத்தும் மாவட்டங்களில் ஒன்றாக தெரிகிறது. அடுத்ததாக தர்மபுரி மாவட்டம். இங்கு மொத்தம் ஐந்து தொகுதிகள் உள்ளன. இங்கு அரசியல் நிலவரம் முற்றிலும் தெளிவாக உள்ளது. சர்வே தகவல்களின்படி நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் அனைத்து ஐந்து தொகுதிகளையும் கைப்பற்றும் நிலையில் உள்ளது.
அதே நேரத்தில் செக்யூலர் புரோகிரசிவ் அலையன்ஸ், தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகளுக்கு இங்கு எந்த தொகுதியும் கிடைக்கும் வாய்ப்பு இல்லை. தர்மபுரியில் போட்டி முழுக்க முழுக்க ஒருபுறமாக மாறியுள்ளதாக தெரிகிறது. இப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி பேசலாம். இங்கு மொத்தம் எட்டு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின் படி செக்யூலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகள் கிடைக்கும் எனவும், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகள் கிடைக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக ஒரு தொகுதி பிற வேட்பாளர்களின் கணக்கில் செல்லும் என்றும் தெரிகிறது. திருவண்ணாமலை போட்டி மிகவும் நெருக்கமானதும் பல கோணங்களை கொண்டதுமாக மாறும் மாவட்டங்களில் ஒன்றாக உள்ளது. அதன்பின் விழுப்புரம் மாவட்டத்தை நோக்கி செல்கிறோம். இங்கு மொத்தம் ஏழு தொகுதிகள் உள்ளன. இங்கு நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் தெளிவான முன்னிலையுடன் ஐந்து தொகுதிகளில் முன்னேற்றம் காண்பதாக ஒப்பீனியன் போல் தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் செக்யூலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. விழுப்புரத்திலும் போக்கு தெளிவாக எதிர்க்கட்சி கூட்டணியின் பக்கம் செல்கிறது. அடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டம். இங்கு மொத்தம் நான்கு தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி முழுமையாக சமநிலையாக உள்ளது. செக்யூலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் எந்த தீர்மானகரமான பாத்திரத்திலும் இல்லை. இறுதியாக இந்த பகுதியின் முக்கியமான மாவட்டமான சேலம் பற்றி பார்க்கலாம். இங்கு மொத்தம் பதினோரு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின் படி நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு மிகப்பெரிய முன்னிலை கிடைக்கிறது. என்டிஏக்கு ஒன்பது தொகுதிகள், செக்யூலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு வெறும் இரண்டு தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு எந்த சிறப்பான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. சேலம் ஆட்சி எதிர்ப்பு அலை மிக தெளிவாக பதிவாகும் மாவட்டங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. இப்போது நாமக்கல் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின் படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு இங்கு வெறும் ஒரு தொகுதி மட்டுமே கிடைக்கும் என தெரிகிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இந்த மாவட்டத்தில் ஐந்து தொகுதிகளுடன் வலுவான முன்னிலையை பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நாமக்கலில் அரசியல் போக்கு தெளிவாக எதிர்க்கட்சி கூட்டணியின் பக்கம் சாய்ந்துள்ளது.
அடுத்து ஈரோடு மாவட்டத்தை பார்க்கலாம். இங்கு மொத்தம் எட்டு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் கணிப்பின்படி நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஆறு தொகுதிகள் கிடைக்கும் எனவும், செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் எந்த சிறப்பான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஈரோட்டில் போட்டி இரு கூட்டணிகளுக்கிடையே இருந்தாலும், முன்னிலை தெளிவாக நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கே செல்லுகிறது. இப்போது திருப்பூர் மாவட்டத்தை பற்றி பேசலாம். இங்கு மொத்தம் எட்டு தொகுதிகள் உள்ளன. இங்கு செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகளும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஐந்து தொகுதிகளும் கிடைக்கும் என ஒப்பீனியன் போல் கூறுகிறது. அதே நேரத்தில் ஒரு தொகுதி பிற வேட்பாளர்களின் கணக்கில் செல்லும் என்றும் தெரிகிறது. திருப்பூரில் போட்டி சற்றே பிரிந்த நிலையில் காணப்படுகிறது. உள்ளூர் காரணிகள் ஒரு தொகுதியில் தாக்கத்தை ஏற்படுத்தும் சூழல் உள்ளது. அடுத்து கோயம்புத்தூர் மாவட்டத்தை நோக்கிச் செல்கிறோம். இது தமிழ்நாட்டின் முக்கியமான தொழில்துறை மற்றும் அரசியல் மையங்களில் ஒன்றாகும். இங்கு மொத்தம் பத்து தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு இங்கு ஒரு தொகுதியும் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் ஒன்பது தொகுதிகளுடன் அபாரமான முன்னிலையை பெற்றுள்ளது. மேலும் ஒரு தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கணக்கில் செல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மூன்றாவது சக்தியும் தன் இருப்பை பதிவு செய்யும் மாவட்டங்களில் ஒன்றாக தென்படுகிறது. இப்போது நீலகிரி மாவட்டம். இங்கு மொத்தம் மூன்று தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு ஒரு தொகுதியும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகளும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நீலகிரியில் போட்டி குறைந்த அளவிலானதாயினும் கடுமையானதாக உள்ளது. இறுதியாக திண்டுக்கல் மாவட்டத்தை பற்றி பார்ப்போம். இங்கு மொத்தம் ஏழு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகளும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகளும் கிடைக்கும் என தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு தீர்மானகரமான பாத்திரத்தில் இல்லை. திண்டுக்கல்லில் போட்டி மிகவும் நெருக்கமாக இருந்தாலும் முன்னிலை எதிர்க்கட்சி கூட்டணிக்கே செல்லும் நிலை காணப்படுகிறது.
இப்போது கரூர் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகள் ஆதரவு கிடைக்கிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு வெறும் ஒரு தொகுதி மட்டுமே கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. கரூரில் தற்போதைக்கு முன்னிலை ஆளும் கூட்டணிக்கே செல்லும் நிலை காணப்படுகிறது. அடுத்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இங்கு மொத்தம் ஒன்பது தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி மிகவும் கடுமையாக நடைபெறுகிறது. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு ஐந்து தொகுதிகள், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகள் கிடைக்கும் என தெரிகிறது. இந்த மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் எந்த தீர்மானகரமான பாத்திரத்திலும் இல்லை. திருச்சிராப்பள்ளியில் லேசான முன்னிலை ஆளும் கூட்டணியின் பக்கம் செல்கிறது. இப்போது பெரம்பலூர் மாவட்டத்தை பார்க்கலாம். இங்கு மொத்தம் இரண்டு தொகுதிகள் உள்ளன. இங்கு அரசியல் நிலவரம் முற்றிலும் தெளிவாக உள்ளது. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகளையும் முழுமையாக கைப்பற்றும் நிலையில் உள்ளது. நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் மற்றும் பிற கட்சிகள் இங்கு எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. பெரம்பலூரில் போட்டி முழுக்க முழுக்க ஒரு புறமாக மாறியுள்ளது. அடுத்ததாக அரியலூர் மாவட்டம். இங்கு மொத்தம் இரண்டு தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி சமநிலையாக காணப்படுகிறது. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கும் தலா ஒரு தொகுதி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாவட்டத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் எந்த தீர்மானகரமான பங்கையும் வகிக்கவில்லை. அடுத்து கடலூர் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் ஒன்பது தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி பல்கோணங்களுடன் நடைபெறுகிறது. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகளும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகளும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இரண்டு தொகுதிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கணக்கில் செல்லும் என்றும் தெரிய வருகிறது. கடலூர் மூன்றாவது சக்தி தேர்தல் கணக்கை மாற்றும் மாவட்டங்களில் ஒன்றாக உருவெடுக்கிறது. இறுதியாக மயிலாடுதுறை மாவட்டம். இங்கு மொத்தம் மூன்று தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகளும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. மயிலாடுதுறையில் அரசியல் போக்கு தெளிவாக ஆளும் கூட்டணியின் பக்கம் சாய்ந்துள்ளது.
இப்போது நாகப்பட்டினம் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என தெரிகிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரண்டு தொகுதிகளுடன் முன்னிலை வகிக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நாகப்பட்டினத்தில் தற்போது அரசியல் போக்கு எதிர்க்கட்சி கூட்டணியின் பக்கம் சாய்ந்து காணப்படுகிறது.
அடுத்து திருவாரூர் மாவட்டம். இங்கு மொத்தம் நான்கு தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி முழுமையாக சமநிலையாக உள்ளது. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் எந்த கூட்டணியும் தெளிவான முன்னிலை பெறவில்லை. தேர்தல் நிலவரம் முழுக்க முழுக்க சமச்சீராக காணப்படுகிறது. இப்போது தஞ்சாவூர் மாவட்டத்தை பற்றி பார்க்கலாம். இங்கு மொத்தம் எட்டு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் ஆறு தொகுதிகளுடன் தெளிவான முன்னிலையை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் மட்டுமே கிடைக்கும் என தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு எந்தவிதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. தஞ்சாவூர் எதிர்க்கட்சி கூட்டணி மிக வலுவான நிலையில் உள்ள மாவட்டங்களில் ஒன்றாக உருவெடுக்கிறது. அடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தை நோக்கி செல்கிறோம். இங்கு மொத்தம் ஆறு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு நான்கு தொகுதிகள், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்திலும் தேர்தல் படம் முழுமையாக சமநிலையுடன் காணப்படுகிறது. இப்போது சிவகங்கை மாவட்டத்தை பற்றி பேசலாம். இது தென் தமிழ்நாட்டின் மிகப் பெரியதும் அரசியல் ரீதியாக மிக முக்கியமானதுமான மையமாகும். இங்கு மொத்தம் பத்து தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் எனவும், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் ஆறு தொகுதிகளுடன் வலுவான முன்னிலையை பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இதற்கிடையில் இரண்டு தொகுதிகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் கணக்கில் செல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. மதுரை மூன்றாவது சக்தி தேர்தல் கணக்கை குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றும் மாவட்டங்களில் ஒன்றாக மாறுகிறது.
இப்போது தேனி மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகள் ஆதரவு கிடைக்கும் என தெரிகிறது. அதே நேரத்து நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. தேனியில் தற்போதைக்கு முன்னிலை ஆளும் கூட்டணிக்கே செல்லும் நிலை காணப்படுகிறது. அடுத்து விருதுநகர் மாவட்டத்தை பார்க்கலாம். இங்கு மொத்தம் ஏழு தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ் ஐந்து தொகுதிகளுடன் வலுவான நிலையில் உள்ளது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் எந்த தீர்மானகரமான பங்கையும் வகிக்கவில்லை. விருதுநகரில் அரசியல் போக்கு தெளிவாக ஆளும் கூட்டணியின் பக்கம் சாய்ந்துள்ளது.
வீடியோவை தொடரும் முன் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டம், நகரம் அல்லது கிராமத்திலிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி அல்லது கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்பதையும் கருத்தாக தெரிவியுங்கள். அதோடு கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத் என்று எழுத மறக்க வேண்டாம். நண்பர்களே, எங்களின் இந்த தேர்தல் பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை மனதார லைக் செய்து சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சரி நண்பர்களே, இப்போது மீண்டும் தொடரலாம். இப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு மூன்று தொகுதிகள் ஆதரவு கிடைக்கும் என தெரிகிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஒரு தொகுதி கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இந்த மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ராமநாதபுரத்திலும் முன்னிலை ஆளும் கூட்டணிக்கே செல்லும் நிலை காணப்படுகிறது. அடுத்து தூத்துக்குடி மாவட்டம். இங்கு மொத்தம் ஆறு தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி மிகவும் கடுமையாகவும் நெருக்கமாகவும் உள்ளது. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா மூன்று தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் எந்த கூட்டணியும் தெளிவான முன்னிலை பெறவில்லை. தேர்தல் நிலவரம் முழுமையாக சமநிலையுடன் காணப்படுகிறது. இறுதியாக தென்காசி மாவட்டத்தை பற்றி பேசலாம். இங்கு மொத்தம் ஐந்து தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் ப்ராக்ரசிவ் அலையன்ஸுக்கு வெறும் ஒரு தொகுதி மட்டுமே கிடைக்கும் என தெரிகிறது. அதே நேரத்தில் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் நான்கு தொகுதிகளுடன் இந்த மாவட்டத்தில் வலுவான முன்னிலையை பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் பிற கட்சிகள் இங்கு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. தென்காசி எதிர்க்கட்சி கூட்டணி மிக வலுவாக மேலெழும் மாவட்டங்களில் ஒன்றாக தென்படுகிறது.
இப்போது திருநெல்வேலி மாவட்டத்தை நோக்கி நகர்கிறோம். இங்கு மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கணக்கில் செல்லும் என்றும் தெரிகிறது. திருநெல்வேலி மூன்றாவது சக்தியும் போட்டியை சுவாரஸ்யமாக மாற்றும் மாவட்டங்களில் ஒன்றாக உருவெடுக்கிறது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம். இங்கு மொத்தம் ஆறு தொகுதிகள் உள்ளன. இங்கு போட்டி முழுமையாக சமநிலையாக காணப்படுகிறது. ஒப்பீனியன் போலின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸ் மற்றும் நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் இரு கூட்டணிகளுக்கும் தலா மூன்று தொகுதிகள் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டத்தில் எந்த கூட்டணியும் தெளிவான முன்னிலை பெறவில்லை. தேர்தல் நிலவரம் முழுக்க முழுக்க சமச்சீரானதாக உள்ளது.
இப்போது சென்னை மாவட்டத்தை பற்றி பார்க்கலாம். இது தமிழ்நாட்டு அரசியலின் மிக பெரியதும் மிக முக்கியமானதுமான மையமாகும். இங்கு மொத்தம் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு ஒன்பது தொகுதிகள், நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு ஆறு தொகுதிகள் கிடைக்கும் என தெரிகிறது. மேலும் ஒரு தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கணக்கில் செல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அரசியல் போக்கு ஆளும் கூட்டணியின் பக்கம் சாய்ந்திருந்தாலும் எதிர்க்கட்சியும் வலுவாக போட்டியில் தொடர்கிறது. இப்போது முழு தமிழ்நாட்டின் இறுதி நிலவரத்தை பார்ப்போம். மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்றம் கொண்ட சட்டமன்றத்தில் இந்த ஒப்பீனியன் போல் கணிப்பின்படி நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் நூற்று இருபத்தி எட்டு தொகுதிகளுடன் தெளிவான முன்னிலையும் பெரும்பான்மையும் பெறும் நிலையில் உள்ளது. அதே நேரத்தில் செக்யுலர் புரோகிரசிவ் அலையன்ஸுக்கு தொன்னூற்று ஆறு தொகுதிகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் தமிழக வெற்றிக் கழகம் எட்டு தொகுதிகளையும் மற்ற கட்சிகள் சேர்த்து இரண்டு தொகுதிகளையும் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகரும் என்ற சிக்னல் தெளிவாக தெரிகிறது. ஆனால் பல மாவட்டங்களில் போட்டி மிக கடுமையாக இருப்பதால் இறுதி முடிவுகள் தேர்தல் நாளில்தான் முழுமையாக தெளிவாகும். நண்பர்களே, இதுதான் Tamil Nadu Election twenty twenty six சமீபத்திய ஒப்பீனியன் போல். இந்த கருத்து கணிப்பு மாநில அரசியல் எந்த திசையில் நகர்கிறது என்பதை காட்டுகிறது. ஆனால் ஜனநாயகத்தின் உண்மையான சக்தி உங்கள் வாக்கில்தான் உள்ளது. இப்போது உங்கள் கருத்து என்ன? நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மாநில ஆட்சி எந்த கூட்டணியின் கைகளில் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கீழே கமெண்டில் உங்கள் கருத்தை கண்டிப்பாக பதிவு செய்யுங்கள். இந்த தரையிலிருந்து வரும் நியாயமான தேர்தல் பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை மனதார லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்படிப்பட்ட பெரிய ஒப்பீனியன் போல்களும் தேர்தல் அப்டேட்ஸும் தொடர்ந்து பெற எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.